ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துக்கு தான் நல்லா சொல்லியிருக்கோம். அப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு தொழில் மாற்றம், நல்ல ஒரு ப்ரொமோஷனு, நல்ல ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு, தந்தையின் தொழிலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கவர்மெண்ட் தீராத பிரச்சனைகள் நமக்கு நடக்குமான்னு ஐயமாக இருந்ததெல்லாம் இப்போ நல்லபடியாக நடந்து தொழில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொடப்போகுது ரிஷபம் அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து அம்மாவும் அப்பாவுமாவே ரோல் பண்ணிடும். அந்த மாதிரி பெண்களின் ஆதிக்கம் அதிகம் உள்ளவர்கள் பெண்களை எந்த அளவுக்கு வந்து அதுவும் மனைவியை வந்து இவங்க டார்கெட் பண்ணி அவங்கள அனுசரித்து போவது மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். என்னம்மா இப்போதான் வந்து பெரிய கிரகங்கள்லாம் டிரான்சிட் ஆனாங்க, எங்களுக்கும் ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நாங்களும் ஒவ்வொரு மாதமும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிற வேலையில சனி வக்ர பயிற்சியா, இந்த சனி பின்னோக்கி செல்வாரா இல்லை அந்த இடத்துலயே இருப்பாரா இப்படின்னு பலதரப்பட்ட கேள்வி. இவர் நல்லது பண்ணுவாரா இல்லை ஏற்கனவே வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், உலக லெவல்லையும் சரி எங்கள் அன்றாட வாழ்க்கையிலையும் சரி எந்த நேரத்தில் என்ன செய்வார்னு தூங்கி எழுந்து நம்ம முழிக்கிறதுக்குள்ள என்ன நடக்குமோன்னு அப்படின்ற ஒரு அச்சம் நிலவுகிறது அப்படின்னு சொல்றவங்களுக்கு சனி சுபர் வீட்டிலிருந்து வக்ர நிலையை அடைகிறார். அதனால நம்மளுக்கு கவலை வேண்டாம். இது வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை செய்தாரோ அதற்கெல்லாம் அவர் வந்து ஒரு தீர்வை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே சனி நல்லவரா கெட்டவரா, நாயகன் படத்துல வரும் பார்த்தீங்களா கமல் டைட்டில், அதான் இப்ப சனி நான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னும் பொழுது நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றாற் போல நம்ம எப்படி செயல்படுறோம், தார்மீக ரீதியில ஒரு நம்ம தர்மத்தோட ஒரு ஆன்மீக நெறியில ஒழுக்கத்தோட நம்ம வந்து நேர்மையா பயணிக்கும் பொழுது சனி மிகச்சிறப்பான பலன்களையே தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல அவர் வந்து எப்பமா வக்ர நிலையை அடைகிறார் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே ஜூலை பதிமூணு அவர் வக்ர நிலையை அடைந்து விட்டார். இப்ப வந்து நம்மளுக்கு நவம்பர் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், நம்ம அந்த ஏழு நாட்கள் சொல்லுவோம் இல்லையா? இப்ப நம்மளுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் என்ன மாதிரியான ஒரு சடனா அவர் என்ன பண்ண போறாரு, வேகமா போறாரு. அவர் வந்து என்ன பண்றாரு, பின்னோக்கி வருகிறார். அப்ப திடீர்னு எதிர்பார்க்காத வலையில நமக்கு என்ன மாதிரியான ஒரு பலாபலன்களை தரப்போகிறார், அப்ப நம்ம என்ன மாதிரி செயல்படணும், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒரு செயல்களை செய்திருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்ப மிகப்பெரிய ஜாக்பாட் காத்து கொண்டிருக்குது. இந்த பன்னிரு ராசியில் யார் அந்த ஜாக்பாட்டை வந்து தட்டி செல்ல போகிறாள் என்பதை பன்னிரு ராசிகள்ல துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துக்கு தான் நல்லா சொல்லியிருக்கிறோம். நம்ம பெரிய இந்த வருட பலனா துவக்கத்திலிருந்து சொல்லக்கூடியது ரிஷபம் பொற்காலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். என்னம்மா நீங்களும் சொன்னீங்க, எங்களுக்கு குருவும் வந்து முன்ன ராசியில இருந்தார், இப்ப ரெண்டுல வந்தாரு, கட்டுப்பணத்திற்கு சொந்தக்காரர் எங்க பக்கத்துல இருக்கிறாரு சொன்னீங்க, பத்து பைசா கூட வழி இல்லையே அப்படின்னு ரிஷபம் வந்து அங்கலாய்த்து கொண்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய முயற்சி போட்டோம், நிறைய வந்து எஃபர்ட் போட்டுட்டோம். நாங்களும் எங்களுக்கு நீங்களும் வந்து உழைங்கன்னு சொல்றீங்க, நல்லா வந்து நேரம் காலம் பார்க்காம நல்லா ஸ்ரத்தையா என்னுடைய ரொட்டீன் லைஃப்பை வந்து நிறைய தடைகள் வருதுமா. இப்போ நாங்களும் வந்து எவ்வளோ நிறைய எஃபர்ட் போட்டாலும் நாங்களும் வந்து சாதாரண மனுஷால் தானம்மா, எங்களுக்கும் வந்து மன விரக்தி வந்து அப்பப்போ எட்டி பார்க்குதுமா. எங்களால் வந்து இன்னும் வந்து நாங்கள் உத்வேகமாக உழைக்கணும் அப்படின்னா நாங்கள் துடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த காலகட்டம் சனி எங்களுக்கு பதினொன்றில் இருந்து நல்ல ஒரு சிறப்பான பலன்களை தருவாரா, வக்ரம் ஆகுறாரு, அவர் என்ன பின்னோக்கி போயிடுறாரா பத்துக்கு, இல்லை லாபத்திலேயே தான் இருக்கிறாரா அப்படின்லாம் ஒரு ஐயம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்குது. அவர் வந்து பின்னோக்கிலாம் செல்லலை, அவர் வந்து அடுத்த வீட்டுக்கு உங்களுடைய ராசிலேயே பதினொன்னுலேயே தான் அவர் வந்து பின்னோக்கி வந்து செய்கிறார். அந்த வக்ரம் பின்னாடி ஃபார்வர்டில் போனது இப்போ நம்மளுக்கு பேக்ல வராரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது வரைக்கும் ஒரு தடை, நான் ரொம்ப முயற்சி பண்ணேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. இவர் யார் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒம்பது பத்து குடையவர், இப்போ பதினொன்றில் இருக்கிறாரு. அப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு தொழில் மாற்றம், நல்ல ஒரு ப்ரொமோஷனு, நல்ல ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு, தந்தையின் தொழிலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஒரு கவர்மெண்ட்னா அது நம்மளுக்கு இப்போ வந்து கிடைப்பது, நல்ல பயணத்தால் ஒரு லாபம். இது வரைக்கும் வந்து ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு தொழில், ஒரு டிராவல்ஸ்லாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகுறது, நல்ல ஒரு குருமார்கள்லாம் கிடைச்சி அந்த அதுலேயே உங்களுக்கு வந்து அதாவது மற்றவங்களுக்கு சேவை செஞ்சு அதுலேயே வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிலையெல்லாம் வந்து இப்போ பெறக்கூடியது. நல்ல தொழிலில் வந்து நல்ல ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் பொறுப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இது வரைக்கும் வந்து நான் காத்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய திறமையை நான் போட்டு எனக்கான ஒரு அங்கீகாரம்லாம் கிடைக்கல அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருந்த ரிஷபத்துக்கு இந்த காலகட்டம் புதிய பொறுப்புகள் தேடி வரும். பார்ப்பாங்க, என்ன இவர் இவ்வளோ இவ்வளோ வந்து இவர் எங்கே இருந்தார், இவ்வளோ சைலண்டாக இந்த அளவுக்கு சிறப்பாக போட்டிருக்காரு, அந்த அளவுக்கு உங்கள் தனித்திறமை இப்போ வந்து அனைவராலும் பேசப்படும் பாராட்டப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டில் வந்து ஒரு பிஆர் கேட்குறீங்க, வெளிநாட்டில் ஒரு தொழிலை வந்து நீங்கள் நல்லா சிறப்பாக வந்து டெவலப் பண்ணணும், உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, உலகளாவிய சந்தையில் உங்களுடைய ப்ராடக்ட் வந்து மிக சிறப்பாக பேசப்படும் அப்படின்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை வந்து அவர் வந்து வாரி வழங்கிடுவார். இது வரைக்கும் வந்து நான் வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கிறேன், நல்லா வந்து ஒரு சிறப்பான ஒரு புதிய ப்ராஜெக்ட்டு பிஸ்னஸில் நல்லா முதலீடு பண்ணியிருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்களை முத்து முத்தாக தரப்போகிறார் ரிஷபத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நல்லா வந்து ஒரு கூடுதலாக ஒரு வருமானம் வேணுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த ஒரு வருமானத்தோட இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து எங்கள் லைஃப்பில் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தால் இருக்குன்றவங்களுக்கு இப்போ நல்ல அருமையான ஒரு சூழல்னு சொல்லலாம். ஏன்னா எட்டு பதினொன்றுக்குரிய ரெண்டு எதிர்பார்க்காத தன வருவாய், நம்ம முன்ன எஃபர்ட் போட்டதுமா அது வந்து எனக்கு வந்து இப்போ கிடைச்சிருக்கு. அதே போல் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் கலைத்துறையில் இருப்பவர்கள்லாம் மிகப்பெரிய சாதனையை படைத்து லைஃப் லாங் வந்து ராயல்ட்டி பெறக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பான பணிகளை வந்து செய்வீங்க. சின்ன திரை பெரிய திரையில இல்லை, பெண்கள்லாம் வந்து இப்போ செய்வீங்க பாருங்க. ஒரு சும்மா வீட்டில் வந்து ஒரு எதேச்சியாக ஒன்று செய்ய போவீங்க, ஒரு சும்மா ஒரு குக் மேக் மாதிரி. அதே போல் பெண்கள் வந்து ஒரு சின்ன சின்ன வேலையாக பண்ணுவீங்க. ஒரு வீட்டில் போய் ஒரு விளையாட்டாக சமைக்க போவீங்க, இல்லை ஒரு அழகு துறையில் போய் ஏதாவது ஒரு சின்ன பண்ணுவீங்களா, ஒரு ஹேண்ட்மேக் மாதிரி எதனா பண்ண போவீங்க. அந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணதே உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து பேசப்படும், மிகப்பெரிய லைம்லைட்டில் வந்து தெரியப்படும். அதற்கு போட்ட எஃபர்ட்லாம் போட்டுட்டு அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்காம இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ வந்து கிடைக்கப்பெறும். மிக அழகான நகர்வு சனியுடையது அப்படின்னு சொல்லலாம். அவர் போட்ட அந்த ஒரு என்ன சொல்றது தடை இருந்தாலும் அந்த தடையில, ஏன்னா அவர் தடை போடுற இடத்துல இல்லை, அவர் உங்களுக்கு கொடுத்துல இருக்க கொடுக்குற இடத்துல தான் இருக்காரு. இப்போ எதனால் அந்த தடையெல்லாம் இருந்துச்சோ, அது வந்து உங்களுக்கு ச நடைபெறாமல் இருந்துச்சோ, அதையெல்லாம் நீக்கி இது வரைக்கும் வந்து லேட்டாக இருந்தால் கூட இப்போ சீக்கிரம் உனக்கு கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி இப்போ கொடுக்க வந்திருக்காரு. ஒரு சிலர்லாம் வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா வருமானம், ஒரு நல்ல ஒரு நம்ம ஒரு ஃபினான்ஸில் வந்து ஒரு நல்ல ஒரு அதிகப்படியாக வளருவது, இதெல்லாம் நடக்குமா, நான் அவ்வளோ எஃபர்ட் போட்டேன் அப்படின்னு நீங்களே எதிர்பார்க்காம அதை மறந்துட்டு இருப்பீங்க. அதற்கான ரிசல்ட்டு நடக்காத தீராத பிரச்சனைகள் நமக்கு நடக்குமான்னு ஐயமாக இருந்ததெல்லாம் இப்போ நல்லபடியாக நடந்து தொழில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொடப்போகுது ரிஷபம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒவ்வொரு நாளும் ஒரு பொன்முட்டையிடும் வாத்து அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நடக்கக்கூடிய ஒரு ஒரு செயலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ட்ரிபிள் மடங்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எப்போ வந்து நேரம் நல்லா இருக்குதோ அப்போ நம்ம வந்து சிறப்பாக எஃபர்ட்டை போட்டு செயல்படுத்தும் பொழுது ரிஷபம் நல்ல ஜோஷாக கிளம்புறங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு எப்பவுமே வாழ்நாளில் வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது ஒரு லைஃப் லாங் ஒரு பிராண்டடாகவே வாழும் ரிஷபம். ஏன்னா அது ஸ்திர ராசி, ஆரம்பத்துலேருந்து எடுத்துகிட்டு வரோம். அதே போல் பைசா இல்லைன்னு சொல்ல முடியாது. கையில் வந்து க கட்டுப்பணத்துக்கும் கையிருப்புக்கும் சொந்தக்காரங்க. கொஞ்சம் பணம் அப்படி இப்படி நின்னா கூட அவங்களுக்கு வந்து தூக்கம் வராது. தாய் மீது அதிக பற்று கொண்டவர்கள். நல்ல தாய்கிட்ட வந்து நிறைய ஆசீர்வாதம், பிளஸ்ஸிங்ஸு, அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கிற ரிஷபம் உங்களுக்கு எப்பவுமே செல்வத்திற்கு குறைவில்லை, புதையலுக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாளுக்குரிய சூரியன் உங்களுக்கு வந்து அம்மாவும் அப்பாவுமாவே ரோல் பண்ணிடும். அந்த மாதிரி பெண்களின் ஆதிக்கம் அதிகம் உள்ளவர்கள். பெண்களை எந்த அளவுக்கு வந்து அதுவும் மனைவியை வந்து இவங்க டார்கெட் பண்ணி அவங்கள அனுசரித்து போவது மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். ஏன்னா இதனுடைய ஏழு காலச்சக்கரத்தின் எட்டாவே வரும். அப்போ இந்த காலகட்டம் வந்து நீங்கள் உங்கள் வேலையில தான் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏர்னிங்ஸில் தான் இதனுடைய கவனம் போய்கிட்டே இருக்கும். வீட்டுக்கும் கலத்துறதுக்கும் எப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்களோ உங்களுடைய எதிர்த்தரப்பு வந்து ரொம்ப கோவக்கார மனுஷாலாக ஆயிடுவாங்க. அது அமைப்பே அப்படிதான். அந்த கலத்திரத்தை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. அப்போ நீங்கள் தான் அவங்கள வந்து அனுசரித்து அரவணைத்து செல்லக்கூடியதாக இருக்குது ரிஷப ராசி லக்னம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி ஒரு வேலையாக போனால் கூட அங்கே ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா சும்மா போக மாட்டீங்க. ஒரு வேலையை வச்சுக்கிட்டு அங்கே போகக்கூடியவர்கள். தொழிலிலும் பொருளாதார வருவாயிலும் நல்லா வந்து ஒரு சீரிய நோக்கோடு சிந்தனையோடு செயல்படக்கூடிய ரிஷபத்துக்கு இதுவரை நடக்காமல் இருந்த அனைத்து காரியங்களும் முத்து முத்தாக நடைபெறும். நல்ல மைக்ரேஷன், தொழில் மாற்றம் இப்போ எல்லாமே பண்ணிக்கலாம். தொழிலில் மிகச்சிறந்த ஒரு மாறுதல்களையும் நல்ல பேர் புகழ் பதவி உயர்வு இதையெல்லாம் கொடுத்து உங்களை வந்து ஒரு ஆளாக அப்படியே விசிட்டிங் கார்டு அப்படி ஸ்டைலாக நீட்டுவீங்க. பக்கத்தில் வந்து மாணவர்களாக இருந்தால் ஒரு நாலு இது போடுறது, நல்ல ஒரு கல்வி இதெல்லாம் வந்து கிடைக்கிறது. நீங்களாக இருந்தால் இன்னும் ரெண்டு தொழிலை ஆரம்பித்து பின்னாடி ஒரு பதவிகளை போட்டுக்கிறது, இல்லை உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது. உங்களுக்கு நல்லா தொழிலை நீங்கள் இருந்தீங்கன்னு உங்களை கூப்பிட்டு எல்லா இடத்துலையுமே உங்கள் தனித்திறமை பாராட்டி கௌரவிக்கப்படும். அதுக்கு தான் உங்களுக்கு கொடுக்க வந்திருக்காரு. அப்போ இப்போ இந்த காலகட்டம் ரிஷபம் கவலை வேண்டாம், எதற்கும் அஞ்சேல். அப்போ சிறப்பாக களமிறங்கும் பொழுது அடித்து தூள் கலப்பம் ரிஷபம். ரிஷபராசி லக்னக்கார என்பவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்ட ரிஷபம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மதியம் மூணு டு ரெண்டு அன்னதானம் செய்து அம்பாள் வழிபாடை செய்யும் பொழுது, ஏன்னா இப்போ வரக்கூடியது ஆடி மாதம் தான் அந்த பதிவு வரும்போதெல்லாம், அம்பாளுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து எலுமிச்சம்பழம் உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ, நான் முப்பத்தெட்டு சொல்லியிருக்கிறேன், அப்படி இல்லைன்னா கூட இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்திகள்லாம் நடக்குது அதற்கேற்றாற் போல் வாங்கி கொடுத்து ஒரு மஞ்சள் பாக்கெட் குங்கும பாக்கெட்டோடு வாங்கி கொடுத்து எப்போவோ மாசத்துல இல்லை வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த வேலையை வந்து நீங்கள் செய்யும் பொழுது மிகச்சிறப்பான ஏற்றங்கள் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பூம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம்.